ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் நம்ம பிறந்து அந்த பதினாறாவது நாள் வச்சிடுறாங்க இல்லையா? இந்த பெயர்களுக்குன்னு தனித்தன்மை, தனித்துவம் இருக்கா? ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் அப்படிலாம் சொல்றாங்க. இந்த பெயர்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன பாய்?
அந்த பேர்லேயே வந்து நீ நல்லவனாக வாழ்ந்து பேர் எடுத்துகிட்டு போகிறது ஒரு விதம். அதுக்கு பேர் ரொம்ப முக்கியம் அதுங்களா? ஏன்னா வாழ்க்கை தான் தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க. அந்த கையெழுத்து தான் தலையெழுத்து. இந்த மாதிரி உன் பேரை கொண்டு தான் உன் வாழ்க்கையே இருக்குது. லெட்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெட்டரில் எந்தெந்த லெட்டர்லலாம் பேர் வச்சா, எந்தெந்த எழுத்துலலாம் நீங்கள் முதல் பேர் உச்சரிப்பு பண்ணுறீங்களோ, ஒரு ஒரு எழுத்துக்கு ஒரு ஒரு இன்ச்ச ஒரு ஒரு லெட்டருக்கு ஒரு ஒரு வாழ்க்கை மட்டும் நீங்கள் கடைப்பிடிங்க. வச்ச குறித்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாத மாதிரி இப்போவும் சொல்கிறேன், ஸ்லோவாக தான் போகும். ஆனால் போக போக அந்த பேரான தன்மை உங்களுக்கே தெரியும். அது சின்ன பிள்ளைங்கள இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை ஜாஸ்தியாக வர ஆரம்பிச்சிடும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா பெயர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் நம்ம பிறந்து அந்த பதினாறாவது நாள் வச்சிடுறாங்க இல்லையா? இந்த பெயர்களுக்குன்னு தனித்தன்மை, தனித்துவம் இருக்கா? ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் அப்படிலாம் சொல்றாங்க. இந்த பெயர்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன பாய்?
அப்பா, ரொம்ப பெரிய விஷயம் கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் நான் பேசினதே இல்லை, நான் சொல்லதில்லை.
பேசினதே இல்லை, புது டாபிக்.
பட் அதில் நிறைய இருக்குது. இப்போ ஏன்னா வாழ்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள் இப்போ நான் நான் மற்றவனை யாரும் சொல்ல விரும்புகிறேன். என்னையே எடுத்துக்கங்களேன், நான் எத்தனை வருஷம் இருப்பேன்னு எனக்கு தெரியாது, நல்லா அறிவான். ஆனால் நான் போனாலுமே இருக்கிற வேண்டியது ஒரே விஷயம் என்னோடய பேர் தான்.
பேர் தான்.
புரியுதுங்களா? நான் வச்சுருக்க சொத்து போகலாம், பத்து போகலாம், பொண்டாட்டி மனைவி என்ன வேணாலும் போகலாம். என் நான் பிறந்ததுக்கு அப்புறம், நான் போனதுக்கு அப்புறம் அஞ்சு தலைமுறை கூட வரலாம். ஆனால் உன் முப்பாட்டன் யாரான்னு கேட்டால் பேர் தான் நிற்கும். அந்த பேர்லேயே வந்து நீ நல்லவனாக வாழ்ந்து பேர் எடுத்துகிட்டு போகிறது ஒரு விதம். அதுக்கு பேர் ரொம்ப முக்கியம் அதுங்களா? ஏன்னா வாழ்க்கை தான் தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க. அந்த கையெழுத்து தான் தலையெழுத்து. இந்த மாதிரி உன் பேரை கொண்டு தான் உன் வாழ்க்கையே இருக்குது. ஏன்னா உன் பேரை உச்சரிக்க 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 தான் வாழ்க்கையிலே வந்து நீ உயர முடிவு.
உயர முடியும்.
லெட்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெட்டரில் எந்தெந்த லெட்டர்லலாம் பேர் வச்சா, எந்தெந்த எழுத்துலலாம் நீங்கள் முதல் பேர் உச்சரிப்பு பண்ணுறீங்களோ, ஒரு ஒரு எழுத்துக்கு ஒரு ஒரு இன்ச்ச ஒரு ஒரு லெட்டருக்கு ஒரு ஒரு வாழ்க்கை இருக்குது. ஆமாம்மா. பட் என்னென்னா சிலது பாசிட்டிவாக இருக்கும், சில லெட்ரு பார்த்திங்கன்னா நெகட்டிவான வாழ்க்கையே இருக்குது. ஸோ அதனால் நான் மற்றவங்களை சொல்லி மனசு கஷ்டப்படுத்த விரும்பலை. அதில் ரொம்ப ரொம்ப சிறந்தது பை பேர்லேயே எந்த பேர் பை சிறந்த பேர் வைக்கலாம். ஃபஸ்ட்டு லெட்ரு ஏலேருந்து இசட் வரையும் எது பை பெஸ்ட்டானது, எது பை நம்பர் ஒன்று, நிறைய இருக்குது. ஒன்றுலேருந்து அஞ்சுக்குள்ளே கிரேட்டிங் இருக்குது, அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளே கிரேட்டிங் இருக்குது. ஹண்ட்ரட் மார்க் எது பை, எந்த லெட்ரு பை பேருக்கே ஒர்த்தபிளான பேர், எந்த பேரில் ஃபஸ்ட்டு லெட்டர் எது பை வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே இனிஷியல் தான், எஸ்ஸில் தான் வைக்கணும்.
ஒரே லெட்டர் தான்.
ஒரே லெட்ரு தான், எஸ்ஸில் தான் வைக்கணும். எஸ்ஸில் ஆரம்பிக்க நீ எதுலாம் வச்சுட்டு போ, நீ சங்கீதா பியோஸ் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த பழைய பேர் புத்தி ஸ்டைலாக கூட வச்சுக்கோ, ஷார்ட்டாக இஷ்யூன்னு கூட வச்சுட்டு போ, அதை பற்றி பிரச்சனை இல்லை. நீ எவ்வளோ ஷார்ட்டானோட வெறும் எஸ்ன்னு கூட பேர் வச்சுட்டு போ, ஆனால் எஸ்ஸில் இருக்கணும். ஆக்சுவலி எஸ்ஸுன்னா இந்த வடிவில் வர எஸ் தான் பயன்படுத்தணும். ஒய்இஎஸ் அந்த எஸ் கிடையாது. எட்டு வடிவத்தில் வர்றதுலேயே அந்த எஸ் லெட்டர் தான் ஒரு வார்த்தைக்கு நான் ஐ மீன் உங்களோட பேருக்கு பயன்படுத்தக்கூடிய நேமாக இருக்கணும். அந்த எஸ்ஸில் வர்றது நீங்கள் எந்த பேர் வேணால் வச்சுக்கலாம். அது இஸ்லாத்தாலாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, ஹிந்து சமுதாயம் பட்டு இருந்தாலும் சரி, அந்த எஸ்ன்ற வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா லெட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஒரு எழுத்துக்கு ஒரு ஒரு வாழ்க்கை இருக்குமா. இப்போ டபிள்யூ ஒன்று இருக்குது, வியில் ஒன்று இருக்குது, எல்லுன்ற பேரில் இருக்குது, புரியுதுங்களா?
ஆமா, ஆமா.
ஆனால் நிறைய பேரில் அந்த என்ன சொல்கிறது, ஏலேருந்து இசட் வரையும் ஒரு ஒரு லெட்டருக்கு நிறைய பேருங்க இருக்குது.
நிறைய பேருங்க இருக்கு.
அந்த மாதிரி ஒரு லெட்டருக்கு ஒரு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குது, ஒரு டைமில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த எஸ்ன்ற வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமே கிடையாது. ஏன்னா வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் போக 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 நடுவில் நடுவில் மி மிடில்லையும் சரி பிகினிங்லையும் சரி வேறு லெவலில் இருக்கும் வாழ்க்கை. ஆமாம்மா, யார் கையிலும் போய் தன்னம்பிக்கையோடு வாழ்கிற ஒரே வா வார்த்தை சொல்லிட்டு ஒரே நேம் எதுனா அந்த எஸ்ஸில் வர நேம் தான். தான் ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. அது ஆணாவட்டும் பெண்ணாகட்டும் வர்றதை பார்த்துக்கலாம், நடக்கிறதை செஞ்சிடலாம், வர்றதை பார்ப்போமே, என்ன ஆகிட போகுது தலைவா, அந்த மாதிரி ஒரு தலகணம் அதிகம், தன்னம்பிக்கை அதிகம் அந்த எஸ் லெட்டருக்குரிய பேர். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. இப்போ சுகன்யா எடுத்துக்கலாம், ஸ்ரீ வித்யா, ஸ்ரீல, அந்த மாதிரி ஸ்ரீல வர நேம், எஸ்ஸில் வர நேம். இப்போ தமிழ் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா சரவணன், சரவணன், சனன், சண்முகம், சுந்தரம், அந்த மாதிரி நிறைய பேருக்கு வைக்கலாம்.
சண்முகம், சுந்தரம், சரவணன். ஆமா.
எஸ்ன்ற லெட்டரில் வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்னா நூறு சதவீதம் வைங்க. இந்த மாலிக் பாய் நான் சொல்கிறேன். அவ்வளோ ஒரு நிறைய இருக்குது. நான் வேணால் இப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். நடுவில் சில இன்சலுக்கு வைக்கிறத சிலது சொல்கிறேன், எது வைக்கக்கூடாதுன்னு நான் அப்புறம் சொல்கிறேன்.
அதாவது நீங்க பெயர் ஆரம்பிக்கும் போது முதல் எழுத்து எஸ்ன்னு ஆரம்பிக்கணும்.
எஸ்ன்னு ஆரம்பிக்கணும், எஸ் இன்சல் இருக்கணும்.
ஓகே,
ஃபஸ்ட்டு லெட்ரு உங்கள் வா லெட்ரு பார்த்தீங்கன்னா எஸ், அதை மட்டும் நீங்கள் கடைப்பிடிங்க. வச்ச குறித்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாத மாதிரி இப்போவும் சொல்கிறேன், ஸ்லோவாக தான் போகும். ஆனால் போக போக அந்த பேரான தன்மை உங்களுக்கே தெரியும். அது சின்ன பிள்ளைங்கள இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை ஜாஸ்தியாக வர ஆரம்பிச்சிடும். அந்த எஸ் கூடிய லெட்டருக்கு அந்த மாதிரியான வார்த்தை வச்சு பாருங்கள், இன்ஷால்லா நம்பிக்கையோட.
சிறப்பு பாய். ரொம்ப ரொம்ப சூப்பரான தகவலா கொடுத்திருக்கீங்க. எஸ் அப்படின்ற லெட்டர்ல வந்து எழுத்து ஆரம்பிக்குது, உங்களுடைய பெயர் ஆரம்பிக்குது அப்படின்னா உங்க லைஃபே மாறும், சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல் பாய், நன்றி.
நன்றி.